ஹாய் ப்ளீஸ் மக்களே, இன்றைக்கி உங்ககிட்ட ஒரு சின்ன எக்ஸ்கியூஸ் என்னென்னா, வீடியோ பார்க்குற எல்லாரும் கமெண்ட் பண்ணுறாங்க. ஸோ யூடியூப்பில் ஒரு நண்பர் எனக்கு கமெண்ட் பண்ணியிருக்காரு. எப்படி கமெண்ட் பண்ணியிருக்காருன்னா, ஆக்சுவலாக வந்து பார்த்திங்கன்னா என் வீடியோவில் மேக்கப் இருக்காது, ஃபுல் வீடியோ இருக்காது. ஸோ இந்த ஃபேஸ் வரைக்கும் மட்டும்தான் தெரியும். அப்படி தான் நான் வீடியோவே போட்டிருக்கேன். இது வரைக்கும் நம்ம டான்ஸ் ஆடல, ஒன்றுமே பண்ணல, ஏதோ ஸ்பீச் மட்டும்தான் கொடுத்துருக்கோம், வேறு டெய்லரிங் வீடியோ போடுறோம், அவ்வளோதான். வேறுபடி வீடியோ பண்ணலை. ஃப்ரெண்ட்ஸ், நீங்கள் என்னோடய வீடியோ பார்த்துட்ருக்கீங்க அப்படின்னா, எஃபியில் சரி யூடியூப்பில் சரி வீடியோ பார்த்துட்ருக்கீங்கன்னா, நான் உங்ககிட்ட கேட்குறது என்னென்னா, எந்த வீடியோவிலையாவது எங்கேயாவது கொஞ்சம் கிளாமர் இருக்கா சொல்லுங்கள். எங்கேயாவது கொஞ்சமாவது கிளாமர் இருந்தால் சொல்லுங்கள். ஸோ நான் சேஞ்ச் பண்ணிக்கிறேன். ரெண்டாவது பார்த்தீங்கன்னா, என்னோடய வாய்ஸில் எங்கேயாவது உங்களுக்கு தப்பு இருக்கா சொல்லுங்கள், நான் சேஞ்ச் பண்ணிக்கிறேன். இதை நான் ஏன் உங்ககிட்ட கேட்கணுன்னா, கண்டிப்பாக சொல்லணும். வீடியோ பார்க்குற எல்லாரும் நல்ல விதமாக வீடியோ போடுறவங்களையும் அவங்களாம் இப்படிலாம் வீடியோ போடாதீங்க, அங்கங்கே காட்டுங்க அப்படின்னு வந்து கேட்பாங்க போல். அதை கேட்காம இன்டைரக்டாக எதையாவது பேசுவாங்க போல். ஏன்னா ஒரு நண்பர் எப்படி கேட்டிருக்காருன்னா வீடியோவில், அதை நான் வந்து கமெண்ட் பாக்ஸை ஆஃப் பண்ணி வச்சுருக்கேன். அவர் எப்படி கமெண்ட் பண்ணியிருக்காரு அப்படின்னா, உங்கள் இடுப்பு தெரியுது, இந்த வீடியோவை நிறைய பெண்கள் பார்க்குறாங்க, நீங்கள் இடுப்பை காட்டாதீங்கன்னு சொல்லி வீடியோ எனக்கு கமெண்ட் பண்ணியிருக்காரு. சீரியஸ்லி சொல்லுங்கள் ஃப்ரெண்ட்ஸ், எங்கேயாவது ஏதாவது தெரியுதான்னு சொல்லுங்கள். ஸோ இப்படிலாம் இல்லாத ஒன்று இருக்கிற மாதிரி எதையாவது வந்து போட்டு விட்டா இது எப்படி? ஏதாவது நம்ம நல்ல விஷயத்த சொல்லணும் அப்படின்றதுனால தான் வீடியோவே போடுறோம். இதில் வந்து எங்களுக்கு இந்த வீடியோனால நான் சம்பாதிக்கணுங்கிற அவசியம் எனக்கு கிடையாது. ஸோ நமக்கு தெரிஞ்ச விஷயம், நம்ம ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு நாட்களும் கடத்தும் போது ஏதாவது ஒரு விஷயம் திங்க் பண்ணிட்டு உள்ளே வந்து வந்துட்டு தான் போயிட்டுருக்கு. ஸோ உள்ளே வந்துட்டு போகிற விஷயத்த எனக்கு உள்ளுக்குள்ளேயே வச்சுக்க வேணாம், வெளியில் சொல்லணும்னு நாங்கள் சொல்கிறோமே தவிர இப்படி நாங்கள் வந்து மேக்கப் போட்டுட்டு காட்டுறதுக்கு வீடியோலாம் போடலை. ஸோ இந்த மாதிரி வந்து எதையாவது சொல்லணும்னு சொல்லி இப்படிலாம் கமெண்ட் பண்ணாதீங்க ஃப்ரெண்ட்ஸ், ப்ளீஸ். இது ரொம்ப தப்பாக இருக்குது. காட்டுறவங்க கிட்ட போய் கமெண்ட் பண்ணுங்கள், சொல்லுங்கள், திட்டுங்க. அதை நானே வீடியோ போட்டிருக்கேன். வீடியோ போடுறீங்களே காட்டாமல் வீடியோ போடுங்க, கொஞ்சம் கொஞ்சமாவது காட்டுங்க, ஃபுல்லாத்தையும் திறந்து போட்டு காட்டுறீங்கன்னு சொல்லி நானே வீடியோ போட்டிருக்கேன். எனக்கே வந்து ஒரு நண்பர் போடுறாரு, உங்கள் இடுப்பு தெரியுது. எங்கெங்க என் இடுப்பு தெரியுது? அதையும் மாதிரி கொஞ்சோண்டு ஒரு ப்ளவுஸை காமிச்சிருப்பேன். அப்படி ஒரு மூணு வீடியோவில் ப்ளவுஸை காமிச்சிருப்பேன். அதில் பார்த்தீங்கன்னா இத்திலோண்டு அவ்வளோ கூட தெரியுதா என்னன்னு எனக்கு தெரியல. அது அதை நான் கேர் பண்ணிக்கிட்டதே இல்லை, அந்த என்னன்னே அந்த இடம் என்னன்னு. ஸோ இப்போ இப்போ யோசனை, இப்போ நம்ம வீடியோ போடும்போது திரும்ப திரும்ப எங்கேயாவது இதையும் பேசாமல் க்ளோஸ் பண்ணிடலாம், இல்லை இதையும் க்ளோஸ் பண்ணிடலாம். யோசனை பண்ணி பாருங்கள்.
தப்பான கமெண்ட் தயவு செஞ்சு பண்ணாதீங்க ப்ளீஸ். ஒரு விஷயம் சொல் சொல்கிறீங்க அப்படின்னா எங்ககிட்ட தப்பு இருக்குது, நீங்கள் சுட்டி சுட்டி காட்டுறீங்க அப்படின்னா நான் அக்செப்ட் பண்ணிக்கிறேன், கண்டிப்பாக ஏற்றுக்கிறேன். இல்லை நான் பேசுனதில் கூட தப்பாக சொல்லியிருந்தேன்னா கூட அதை கூட கமெண்ட் பண்ணுங்கள், ஓகே மாற்றிக்கலாம். எல்லா நேரமும் எல்லா விஷயமும் ரைட்டாகவே சொல்ல முடியாது, சொல்லணுன்னும் கிடையாது. சில விஷயங்கள் தப்பு நடக்கும், அதை நீங்கள் கமெண்ட் பண்ணுங்கள். பட் ஆனால் உடை விஷயத்தில் வந்து என்ன சொல்கிறது, டோட்லி எனக்கு ஹர்ட்டிங்காக இருக்குது, பிடிக்கல. ப்ளீஸ் அந்த மாதிரி வந்து பேட் கமெண்ட் தயவு செஞ்சு எல்லாருக்கும் கேட்டுக்கிறேன், ப்ளீஸ் பேட் கமெண்ட் பண்ணாதீங்க. நல்ல நல்ல விஷயம் நாங்களும் பண்ணணும்னு தான் நினைக்கிறோம். இப்படி பேட் கமெண்ட் பண்ணிட்டு இந்த இதுவே ஆஃப் பண்ணுற மாதிரி பண்ணிடாதீங்க. எனக்கெல்லாம் ஒரு பேட் கமெண்ட் வந்தால் கூட நான் வந்து அக்செப்ட் பண்ணிக்க முடியாது. அதெல்லாம் ஏற்றுட்டு எப்படி வேணால் போட்டு போகிறாங்க, நம்ம வீடியோ போடலாம் அப்படின்லாம் நான் போக முடியாது. அதனால் தயவு செஞ்சு ப்ளீஸ் பேட் கமெண்ட் பண்ணாதீங்க.